Hello guys, welcome to YUGI TIMES channel. நான் உங்களுக்கு ரொம்ப நாள் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த பால் போதினி எக்ஸாம் பற்றின வீடியோ. ஸோ அந்த புக்கை ஆர்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, புக்கு எப்படி ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஆர்டர் பண்ணியாச்சு. புக்கு எனக்கு வந்து இப்போ தான் ரிசீவ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் ஆர்டர் பண்ணேன். இப்போ ஒரு ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் பண்ண உடனேயே வித்தின் டூ டேஸில் எனக்கு வந்து புக்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ புக்ஸு வந்து அன்பாக்சிங் வீடியோலாம் போட முடியல, சாரி. ஸோ ஃபுல் வீடியோவாக போட்டுடலாம், புக்ஸோட வீடியோ, புக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். ஸோ இதுதான் பால்போதினி எக்ஸாமுக்கான புக்கு. இது பார்த்தீங்கன்னா பரீட்சையா புக் இருக்குது, பிராத்மிக் புக் இருக்குது. அதோடைய முன்னாடி ஸ்டேஜ்ன்னு கூட சொல்லலாம். இந்த புக்கு ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன என்ன சொல்கிறது, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஸ்வர், வெஞ்சன் எல்லா புக்லேயும் இருக்கும். நமக்கு வந்து பரீட்சா புக்லேயும் இருக்குது, பிராத்மிக் புக்லேயும் இருக்குது, இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாரக்கடியோடைய அந்த சிம்பிள்ஸ் நம்ம தனியாக தான் சொல்லிக் கொடுப்போம். ஸோ அந்த கக்கா கிக்கிக்கு முன்னாடி ஒரு லைனாக கொடுத்துருப்பாங்க. இது தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. மிச்சதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அனுஸ்வர் எப்படி படிக்கணும், விசர்க் எப்படி படிக்கணும், இந்த டாட் வச்ச லெட்டர்ஸ் எப்படி வரும், அத்தஹ ஹா வச்சு லெட்டர்ஸ் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹாஃப் லெட்டர்ஸ் இது எல்லாமே ப பிராத்மிக் புக்லேயும் இருக்குது, பரீட்சா புக்லேயும் இருக்குது. என்ன ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்கள இப்போ நிறையா பேர் எக்ஸாம் போகிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு இந்த அந்த ப்ரா பரீட்சா புக்கோ பிராத்மிக் புக்கோ நம்மளால் எடுக்க முடியாது. அவங்களுக்கு எக்ஸாம் நாலேஜும் அந்தளவுக்கு நம்ம கொடுக்க முடியாது. ஸோ அதுக்கு பார்த்தோன்னா அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது first standard second standard students யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த பால் போதினி புக்கை எடுக்கலாம். ரொம்ப சிம்பிளான புக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இக்ஷாயத்தில் வச்சு வேர்ட்ஸ் எப்படி படிக்கணும், ஸோ டூ லெட்டர் வேர்ட்ஸ் எப்படி படிக்கணும், மாத்திராவோடு இருக்கிறது எப்படி, மாத்திரா இல்லாமல் இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஹாஃப் லெட்டர் வேர்டோட ப்ரொனன்சியேஷன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எல்லாமே இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இது இது வந்து பார்த்திங்கன்னா போதினி இருக்கு இல்லையா பிராத்மிக்கில், அந்த மாதிரியான லெசன்ஸ் தான். எக் கியா ஹை, எக் கலம் ஹை, எக் குர்சி ஹை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் குழந்தைங்களால் எழுத முடியும். ஸோ அதனால் இதில் இந்த புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு ஒரு லெசன் பின்னாடி அபியாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அபியாஸ் வச்சு அவங்க எக்ஸாம்ஸ் எழுதும் போது அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ எக்ஸாம் அப்படிங்கிறது எதுக்குன்னா நம்ம எவ்வளோ நாலேஜபிளாக இருக்கோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் எக்ஸாம். ஸோ இதெல்லாம் பேசிக் கிராமர்ஸ் வச்சு தான் கவர் பண்ணியிருக்காங்க இந்த லெசன்ஸோட எக்ஸசைஸ் எல்லாமே. ஸோ இதில் வந்து டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி லெசன் கிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சென்டென்ஸை பெருசு பண்ணி அப்படியே ஒரு டுவெண்ட்டி லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி லெசன்ஸுக்கு அப்புறம் பார்த்தோன்னா டீச்சர்ஸ் வந்து எப்படியெல்லாம் சொல்லித்தரணும், என்னெல்லாம் அந்தந்த லெசனில் வந்து சொல்லித்தரணும் அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சிக்ஷகம் கேள்வி பாருங்கள், டீச்சர்ஸ்க்காக மட்டும் ஒவ்வொரு லெசன்லேயும் என்னென்ன இருக்குது, என்னென்ன சொல்லித்தரணும் அப்படிங்கிறது தனியாகவே வந்து ஒரு எண்ட் ஆஃப் the புக்கில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
எந்த லெசன் வரும்போது என்ன அவங்களுக்கு சொல்லித் தரணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லெசன் வரும்போது எப்படி சொல்லணும், என்ன பண்ணணும் உங்களுக்கு, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன, ஒரு ஒரு லெட்டர்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய டீச்சர்ஸ்க்கு தெரியும். பிகினராக இருக்க டீச்சர்ஸ்க்கு நீங்கள் இந்த புக்கை போய் இது இதை இதை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தான் டீச்சிங்கே வரோம் நாங்கள் ஹிந்திக்கு, ஹிந்தி டீச்சிங் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஸோ இந்த புக் பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடியும் என்ன அர்த்தம், எதுக்கு இது யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அது எல்லாமே இது வந்து கிளியராக இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தேவையோ, இப்போ இது பார்த்தீங்கன்னா சாத்திரம் கேள்வி, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன படிக்கணும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன படி படிக்கணும். ஸோ இந்த மாதிரி டுவெண்ட்டி லெசன்ஸ்க்குமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மாடல் கொஷின் பேப்பரும் இருக்குது. ஸோ எக்ஸாம் அட்டன் பண்ணுறதா இருந்தால் ஒரு மாடல் கொஷின் பேப்பர்ஸும் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்போ எக்ஸாம் நடக்கும், என்ன பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பிகினரான டீச்சர்ஸ்க்கும் சரி, ரொம்ப சின்ன குழந்தைங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க தான் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும் இந்த புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் யோசிக்காமல் இந்த எக்ஸாம்ஸை எழுத வைங்க. இது வந்து நம்ம திருச்சி சபாவோடைய எக்ஸாம் தான். திருச்சி சபா பார்த்தீங்கன்னா இயர்லி ஃபோர் டைம்ஸ் இந்த பால்போதினி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. நிறைய டீட்டெயில்ஸ் வேணும், இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக திருச்சி சபாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அது போக நம்மளோட பத்திரிக்காலையும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் அடிக்கடி நமக்கு வந்து பப்ளிஷ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நிறையா பிரச்சாரக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறையா பிகினிங் டீச்சர்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் யுகி டைம்ஸ் சேனல்.